Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை மேஷராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து ஓடியே எடுத்து பாருங்க, நாலு மாதம். இந்த ஐந்தாவது மாதம் மே மாதம் எப்படிப்பட்ட மாதம், எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு நன்மை செய்ய போகிறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த மே மாதம் பார்த்தீங்கன்னா கிரகப்பெயர்ச்சிகள்லாம் இருக்குது, அற்புதமான ஒரு பெயர்ச்சிகள்லாம் இருக்கிறதுனாலே எப்படிப்பட்ட கிரகங்கள் உங்களுக்கு நன்மைகளை செய்ய போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்தில் நீச்சம், பரவாயில்லை. நாலாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப இதுதான். ஜனனகால ஜாதகத்தில் லக்னத்துலேருந்து நாலு இருந்தாலும் செவ்வாய் தோஷம், மற்றபடி நாலாம் இடத்துல இருக்கிறது ஒரு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை இந்த செவ்வாய் பகவான் உண்டு பண்ணுவார். ஆனால் நீச்சம் அடைஞ்சிருக்கார், கொஞ்சம் பிரயாசப்படணும், அதாவது கொஞ்சம் கடின பிரயாசை, கொஞ்சம் டென்ஷனோடு தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அதேமாரி இன்றைக்கி எடுக்கிற காரியங்கள் கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதமாகி பிறகு அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக உங்களோட அஷ்டமாதிபதி நீச்சமடைகிறது பரவாயில்ல, ஆனால் ராசிநாதன் நீச்சமடையக்கூடாது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க, உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்துலலாம். சரியா? இரண்டு ஏழு கூடிய அதிபதி சுக்கிர பகவான் விரயஸ்தானத்தில் உச்சம், மீன ராசியில் அவர் உச்சம். ஆனால் என்ன, பன்னிரெண்டாம் இடம் உங்களுக்கு விரயம்ங்கிறதுனால சுப விரயங்கள் தான் வந்துட்டு இருக்கு. திடீர்னு எதிர்பாராத மருத்துவ செலவுகளும் வந்துட்டு இருக்கு, அதையும் நீங்கள் சமாளிக்கிறீங்க. ஏன்னா ஒரு வருமானம் ஏதோ வந்துட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு, அதை வச்சு சமாளிச்சுட்டு இருக்கீங்க, பரவாயில்ல. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதியும் ஏழாம் வீட்டு அதிபதியும் அவர் வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பார். எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு பரவாயில்லை. ஆனால் செலவுகள், சில பேருக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு செலவுகள், எதிர்பாராத பயணங்கள் ஏற்படக்கூடிய செலவுகள், இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதேமாரி குழந்தைகளை அந்த வெளிநாட்டுக்கு போய் படிக்க வைக்கணும், வெளியூரில் போய் படிக்க வைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக நிறைவேறும். ஏன்னா அதெல்லாம் சுப செலவுகள் தானே, கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது லாஸ்ட் மே மாதம் முப்பத்தோராம் தேதி அவர் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசிக்கே வந்துடுவார், மேஷ ராசிக்கு. ஜென்மராசிக்கு வந்ததுலேருந்து அதிர்ஷ்டம்தான், சூப்பராக இருக்கும். மனசில் இருக்கிற சங்கடங்கள்லாம் கண்டிப்பாக குறையும், சந்தோஷம் அருமையாக வந்து சேரும். அடுத்தபடியாக மூன்று ஆறு குடைய அதிபதி புதன் எங்கே இருக்காருன்னா ஜென்மராசியில் இருக்கார். அதுதான் உங்களுக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ரொம்ப எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்குது. முயற்சிகள் சாதகமாக நிறைவேறுது. கண்டிப்பாக கவனிங்க, முயற்சிகள் முயற்சிகளை மேற்கொள்ளனா அப்புறம் எப்படி சாதகமாகும்? நம்ம முயற்சிகளை செய்ய செய்ய கண்டிப்பாக ஒரு சாதகம் கிடைக்கும். அதே உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கறது. அதேமாரி ஆறாம் வீட்டு அதிபதியும் அவர் தான் அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கியம் பரவாயில்ல. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை. அதேமாதிரி கடன் சுமை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. கரெக்டாக ஏதோ ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கு, ஏதோ ஒன்று போயிட்டு இருக்கு, பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம், படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஓரளவுக்கு ஒரு ஆற்றல் அதிகமாக தான் இருக்குது. நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள். இந்த படிக்கிற குழந்தைகள், இந்த மேஷராசியை சேர்ந்த படிக்கிற குழந்தைகள் வெளிநாட்டுக்கு போய் மேற்படிப்பு படிக்கணும் அப்படின்னா தாராளமாக முயற்சிகளை கண்டிப்பாக கவனிங்க, முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. என்ன இதாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக நிறைவேற்றுறதுக்கு இந்த புத பகவான் அனுகூலமாக இருப்பார். அடுத்தபடியாக பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இந்த புத பகவான் எங்கே வர போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய இரண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். இரண்டாம் இடத்துக்கு வந்தோடனே உங்களுக்கு தனவரவு தாராளமாக கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர்வுகள், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம், படிக்கிற குழந்தைகளுக்கு ஒரு ஏற்றம், இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன கமிட்மெண்ட் பண்ணாலும் அதை வெற்றிகரமாக நிறைவேற்றி கொடுப்பீங்க. இந்த ரொம்ப அற்புதமான அந்த வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு சான்ஸ் உங்களுக்கு அருமையாக கிடைக்கும். அதேமாதிரி குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போகிறதுனால குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை நிலவும். அதுதாங்க ரொம்ப முக்கியம். குடும்பத்தில் ஒன்றும் இல்லை, ஆஃபீஸ்லேருந்தோ தொழில் தொழில் பண்ணிட்டோ நீங்கள் வந்து வீட்டுக்கு வரும்போது உள்ளே நுழையும் போதே கடா கடா இந்த சட்டமாக இருந்துன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு என்ன இருக்கும், இன்னும் டென்ஷனாக இருக்கும். ஏன்னா அங்கேயும் உங்களுக்கு டென்ஷன், இங்கேயும் ஒரு டென்ஷன் அப்படின்னா. ஆனால் இப்போ வந்து குடும்பத்தில் சந்தோஷமான ஒரு சூழல் இருக்கிறதுனால உங்கள் மனசுலையும் ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். அதேமாதிரி இந்த பஞ்சமாதிபதி சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா உங்களோட ஜென்மராசியில் இருக்கார். அதுவும் உச்சம் உங்கள் ஜென்மராசியில். அதான் சாதாரணமாக இந்த மேஷராசி என்பவர்களுக்கு கோபமே வராது. நீங்கள் நினைக்கலாம், என்னடா இது இந்த மாதிரி பொய் சொல்கிறாரு, கோபமே வராதுங்கிறார் அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது, கோபம் வராது. ஆனால் வந்தால் தாங்காது. சாது மிரண்டால் காடு கொள்ளாதுங்கிற மாதிரி இந்த மேஷராசி அன்பர்களுக்கு கோபம் வராமல் பார்த்துக்கணும். கோபம் வராமல் பார்த்துட்டாலே அவங்கள மாதிரி ஒரு நல்லவங்க கிடைக்காது. ஆனால் கோபம் வந்துடுது அப்படின்னா அவ்வளோதான், உச்சாணி கிளைக்கு போயிடுவாங்க. அதுவும் சூரிய பகவான் உச்சம் வேற, சரியா? அதனால கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் பேசுகிற வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக இருங்கோ, பொறுமையாக இருங்கோ. யார் எது சொன்னாலும் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். இருந்தாலும் குழம்பு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளின் மூலம் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஏன்னா குழந்தைகளை மேற்படிப்புக்காக படிக்க வைக்கணும், இல்லை அந்த குழந்தைகளோட உத்தியோகத்துக்காக, இல்லைன்னா குழந்தைகளோட திருமணத்துக்காக, இந்த மாதிரிலாம் இருக்கிற ஒரு சான்ஸ் உங்களுக்கு கொஞ்சம் அப்படி இழுபறியாக இருக்கிறதுனால கொஞ்சம் டென்ஷன் இருக்குங்க. பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த சூரிய பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய இரண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். வந்து அதோட புத பகவான் வந்து ஃபுல்லாகவே சூரியனோட இணைந்தே சஞ்சாரம் பண்ணுறதுனால புதாதித்ய யோகம் இருக்குது. அதனால் இந்த படிக்கிற குழந்தைகள் கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய பாக்கியம் அருமையாக வந்து சேரும். அதுமாதிரி நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் தந்தையார் ஆதரவாக இருப்பார். படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அருமையாக இருக்கிறதுனால தயவுசெய்து மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் அந்த சான்ஸ், சரியா? அடுத்தபடியாக உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேர்வதற்கு வழிவகை வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் பஞ்சமாதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வரதுனால குழந்தைகள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பார். என்ன எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு ஒரு தனவரவை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியாக ஒன்பது பனிரெண்டு குடை அதிபதி குரு பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ரெண்டாம் இடத்துல இருக்கார். ரெண்டாம் இடத்துல இருக்கிற ஒன்பதாம் இடத்த அதிபதி உங்களுக்கு தைரியத்தை கொடுத்துட்டு இருக்கார், சந்தோஷத்தை கொடுத்துட்டு இருக்கார், ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துட்டு இருக்கார், பொறுமையாக கொடுத்துட்டு இருக்கார். நீங்களும் பொறுமையாக பண்ணிட்டு இருக்கீங்க. ஏகப்பட்ட கிரகங்கள் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் சமாளிக்கிறீங்க. இருந்தாலும் இந்த குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருந்துட்டு ஓரளவுக்கு பரவாயில்ல. அதே சமயம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவரோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆறாம் இடத்தை பார்க்குறார் ஐந்தாம் பார்வையா. அதனால பகைருண ரோகஸ்தானம் உங்களுக்கு வெற்றி அடையிறது, சுபம் அடையிறது. அதனால ஒரு சுப பார்வை விழுறதுனால உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம், தைரியம், உத்வேகம் இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கூட குறையாம அந்த குரு பகவான் பார்த்துக்கிறார். அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட அஷ்டமராசியை பார்க்குறார். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால் தானே சுவாமி எல்லாமே நல்லபடியாக நடக்கும். கரெக்டாக நல்லபடியான ஒரு முன்னேற்றம். அடுத்தபடியாக முக்கியமாக ஒன்பதாம் பார்வை உங்கள் ஜீவனஸ்தானத்தை பார்க்குறார். வார்தி அற்புதம். ஏன்னா ஜீவனஸ்தானத்தை குரு பகவான் பார்த்தாலே ரொம்ப விசேஷம். ஏன்னா ஜீவனம் தாங்க முக்கியம். கரெக்டா? உத்தியோகம், தொழில் வியாபாரம் இதுதானே ஜீ ஜீவனம். அந்த ஜீவனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறார் ஒன்பதாம் பார்வையானாலே வெற்றிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சிகளை மேற்கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். ஆனாலும் எதிர்பாராத பயணங்கள், எதிர்பாராத செலவுகள் உங்களுக்கு வந்து சேரலாம். பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த புத்த பக் இந்த பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த குரு பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சகாயஸ்தானமாக மூன்றாம் இடத்துக்கு வந்துடுறார். குரு பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்கப்படி. என்ன வாக்கிய பஞ்சாங்கப்படிக்கும் திருக்கணித பஞ்சாங்கம் கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸு. என்ன சகாயஸ்தானத்துக்கு வந்துடுறார். சகாயஸ்தானத்துக்கு வந்துட்டார் அப்படிங்கும்போதே உங்களோட முயற்சிகளை கொஞ்சம் தடை பண்ணுவார். என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் தடை பண்ணுவார். ஆனால் நீங்கள் உஷாராக இருக்கணும். புரியுறதா? என்ன பண்ணினா நமக்கு வெற்றி அப்படிங்கிறத நீங்கள் உட்காந்து டிசைட் பண்ணணும். எந்த இடத்துல தோல்வி, எப்படி நமக்கு இது நடக்கலை அப்படிங்கிறத டிசைட் பண்ணி அதை கொஞ்சம் மாற்றிட்டீங்கன்னு வச்சிங்கன்னா உங்களோட முயற்சிகள் சாதகமாக நிறைவேறும். உடன்பிறப்புகளின் வழியில் சில குழப்பங்கள், மனக்கிலேசங்கள் இருக்கலாம். ஆனாலும் இந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான பார்வை. ஐந்தாம் பார்வை உங்களோட ச கலத்திரஸ்தானத்தை பார்க்குறார். வாழ்க்கை துணை உங்களுக்கு முழு மூச்சாக உதவிகள் செய்வார். அதேமாதிரி வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. நண்பர்கள் அனுகூலமாக இருப்பாங்க. உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். திருமண யோகம் கைகூடும். இந்த திருமண யோகத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கு அற்புதமான வரன்கள் கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்தபடியாக ஏழாம் பறவை உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அற்புதம். ஏன்னா பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியங்களை ஏழாம் பார்வையாக இந்த குரு பகவான் சுப பார்வையாக கொடுக்கிறார். அற்புதம். தந்தையார் ஆதரவாக இருப்பார். தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. பிதிர்வார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்தபடியாக ஒன்பதாம் பறவை பதினோராம் இடத்தை பார்க்குறார். ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா உத்தியோகம் அப்படின்னா ஜீவனம் அப்படின்னாலே நமக்கு லாபம் வரணும். லாபம் வராத எதுவுமே நமக்கு டேஸ்ட் கிடையாது. அப்போ இந்த லாபஸ்தானத்தை இந்த குரு பகவான் பார்க்கறதுனால லாபங்கள் வந்து சேருவதற்கு வழிவகை வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்தபடியாக பத்து பதினொன்று கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் அவர் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்துக்கு வந்துட்டார். அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி. சரியா? ஏன்னா திருக்கணிதம் மனிதர்களுக்கு அப்படின்னு பெரிய மகா பெரியவாளே சொல்லியிருக்கார். அதனால இதை எடுத்திருக்கேன் நான். மற்றபடி மற்ற கிரகங்கள்லாம் வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்திருக்கேன். இப்போ இந்த சனி பகவான் விரயஸ்தானத்துக்கு வந்ததுலேருந்தே உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் வந்துட்டே இருக்கு. கரெக்டாக? ஒன்று ஜீவன விஷயமா, உத்தியோகம் விஷயமா, தொழில் வியாபாரம் விஷயமா, இல்லைன்னா வீடு விஷயமா, வீடை பராமரிக்கிறது விஷயம், கடன்கள் விஷயத்தில் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் செலவுகள் வந்துட்டு இருக்கு.
அதேமாரி எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு லாபத்தை கொடுத்தாலும் சில செலவுகளையும் கொடுக்கத்தான் செய்கிறது. இந்த சனீஸ்வர பகவான் விரயஸ்தானத்துல இருந்துட்டு ஏழரை ஆரம்பிச்சுடுத்து ஆரம்பிச்சுடுத்துன்னு கவலைப்பட வேணாம். நல்லபடியான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல செலவுகள் இருந்தாலும் ஒரு சமாளிக்கிற ஒரு ஆற்றலும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்தபடியாக ராகு பகவான், சாயா கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வந்ததுலேருந்தே அடி தூள் கலப்புன்னு இருக்கார். ஏன்னா பதினோராம் இடத்துல இந்த ராகு பகவான் இருந்தாலே ரொம்ப வெற்றி. மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருந்தாலும் ரொம்ப விசேஷம் இந்த ராகு பகவான். ஏன்னா இந்த ராகு பகவான் யோகக்காரகன் மட்டுமல்ல, ஒரு என்ன பிரம்மாண்டத்தின் அதிபதி. புரியுதா? யோகக்காரகன் பிரம்மாண்டம். அதாவது அள்ளி கொடுக்கறத விட நிறைய அப்படியே இந்த சில பேர் சொல்லுவா பாருங்க, கிள்ளி கொடுக்கறத விட அள்ளி கொடுக்கறது பெட்டர்னு. அந்த மாதிரி அள்ளி கொடுக்கறதுல வள்ளல் இந்த ராகு பகவான். அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள், எந்தவித சங்கடங்களும் சிரமங்களும் உங்களுக்கு வராது. அடுத்தபடியாக கேது பகவான் உங்களோட அஞ்சாம் இடத்துல இருக்கார். ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறது பரவாயில்லை. ஆனால் சூரியனோட காரகத்துவத்தை வாங்கிக்கிறார் அப்படிங்கிறதுனால சூரிய பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி. குழந்தைகள் மூலம் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஒன்று கல்யாண விஷயம், இல்லைன்னா உத்தியோகம் விஷயம், இல்லைன்னா படிப்பு விஷயம், இந்த மாதிரிலாம் குழந்தைகள் மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஆனால் அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு உங்களுக்கு சில வாய்ப்புகள் அருமையாக கிடைக்கும். ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் கொள்ளுங்க. அப்படியே பகவானை நம்ம சரண்டர் அடைஞ்சிட்டோம் அப்படின்னாலே வெற்றிகள் அற்புதமாக கிடைக்கும். அதுக்காக சரண்டர் ஆகிட்டோங்கிறதுக்காக உட்காந்துட்டு இருக்கக்கூடாது, முயற்சிகளை நம்ம மேற்கொள்ளணும். என்ன புரியுறதா? அதெல்லாம் அந்த காலத்தில் சரண்டர் ஆகிட்டு உட்காந்துட்டு இருப்பா. பகவான் வந்து நேர்லேயே வந்தார். என்ன இப்பெல்லாம் வந்து பகவான் வந்து மனுஷ ரூப என்ன அந்த மாதிரி தான் ஒருவர். யாராவது ஒரு மனுஷன் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அதேமாதிரி நடக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். இந்த கேது பகவான் ஒரு ஞானத்தை கொடுப்பார். சரியா? சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். இந்த மாதத்தை அப்படியே ஓட்டி விட்டுறலாம் என்ன கண்டிப்பாக எல்லாமே ஓட்டிக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த மே மாதத்தை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக விநாயகர் பெருமான் முருகப்பெருமான் வழிபாடு பண்ணி ஆகணும். ஏன்னா அண்ணன் தம்பியை விடவே விடாதீங்க. ஏன்னா விநாயகர் பெருமான் உங்களுக்கு கேது பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுல ஒரு முக்கியமான முன்னேற்றத்தெல்லாம் கொடுப்பார். அடுத்தபடியாக முருகப்பெருமான் நீச்சம் அடைஞ்சிருக்கார் செவ்வாய் பகவான். அவரை கொஞ்சம் உசுபேத்தி விட்டு சரி பண்ணணுமோ இல்லையா? ஏன்னா மூன்றாம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கார் நீச்சம் அடைஞ்சு. அவர் கொஞ்சம் சரி பண்ணால் தான் நமக்கு ஒரு சொத்து சேர்க்கை இதை மாதிரிலாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ஒரு விசேஷமான பலன்கள். அடுத்தபடியாக குரு பகவான் குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு வந்துடுறார். அதனால கொஞ்சம் நன்மைகள்லாம் நடக்கணும் அப்படின்னாக்க கண்டிப்பாக வியாழக்கிழமை போயிட்டு குரு பகவான் காயத்ரி சொல்லுங்க. ஓம் ரிஷபத்வஜாயுத்மிகை கிருணிகஸ்தாய் திமிகை தன்னோ குரு பிரச்சோதயாத். ஒரு பதினேழு இருபத்தேழு தடவை சொல்லிட்டு நீங்கள் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களோட முயற்சிகள் வெற்றிகரமாக நிறைவேறும். அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான். ஏன்னா சனீஸ்வர பகவான் விரயஸ்தானத்துக்கு வந்துட்டார். என்ன ஸோ விரயம் அப்படிங்கும்போது இந்த சுப விரயமாக மாற்றிக்கிறதுக்கு சனீஸ்வர பகவான் இது வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். அதனால நவ கிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமைகளில் எல் தீபமேற்றி சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மிகே கட்கஹஸ்தாய தீமிகே தன்னோ மந்த பிரச்சோதயாத் இருபத்தேழு இருபத்தேழு தடவை சொல்லிட்டு நீங்கள் சனீஸ்வர பகவானை வலம் வந்து வாங்க. ஒரு ஒம்பது சுற்றி சுற்றிட்டு வாங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணாலே இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாதம் உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.